அதாவது இறைவன் எப்பொழுது இந்த பூலோகத்தில் அவதாரம் எடுத்தாலும் தனக்கானவர்களை இறைவனே தேர்வு செய்து கொண்டுதான் இந்த பூலோகத்திற்கு வருகின்றார். அப்ப நம்மளையும் ஐயா என்ன செஞ்சிருக்கிறாங்க? தேர்வு செய்துதான் அனுப்பி இருக்கின்றார். பணிவிட பார்க்கிறதுக்கு, ஐயாவிற்கு பணி செய்வதற்காக, இந்த ஆகமத்தை படித்து ஐயாவுடைய அருளை பெறுவதற்காக என்று எட்டாம் அடையில் நமக்காக ஐயா ஒரு தாங்களை அற்புதமாக தந்து எல்லா சொந்தங்களையும் நமக்கு தந்து ஐயா தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க? நடத்தி வைத்துக் கொண்டு இருக்கின்றார். இப்பொழுது பூலோகத்தில் பிறவி எடுக்க வேண்டும். நாராயண பரம்பொருள் ஈஸ்வரனிடத்தில் கேட்கின்றார், நான் யாருக்கு பிள்ளைகளாக பிறக்க வேண்டும், தன்னுடைய அவதாரத்தை எப்படி வெளிப்படுத்த வேண்டும் என்று கேட்கின்ற பொழுது ஈஸ்வரர் நாராயணனிடத்தில் சொல்லுகின்றார். இறைவனுக்கு எல்லாம் தெரியும், இறைவன்ட்ட சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. சொல்லப்படுவதாக நமக்கு ஐயா தருவது நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக. அப்ப ஈஸ்வரர் சொல்லுகின்றார், துசுவாச மாமுனிவன், சுகசீல மாமுனிவன் என்று இரண்டு முனிவர்கள், அதாவது தசரதர், தினகரர், இரண்டு பேருக்கும் நண்பர்கள், ரொம்ப நெருங்கிய நண்பர்கள். இரண்டு பேர் சந்திக்கிறாங்க. சந்திக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு ஆசை எழுகின்றது. இந்த துறவு வாழ்க்கையெல்லாம் விட்டுவிட்டு பூலோகத்தில் போய் மன்னர்களாக நம்ம ரெண்டு பேரும் என்ன செய்யணும்? பிறக்க வேண்டும். நீ ஒரு ராஜ்யத்தை ஆளணும், நான் ஒரு ராஜ்யத்தை ஆளணும். அப்படி ஆளுகின்ற பொழுது நமக்கென்று ஒரு குடும்பம் உருவாகும். அப்படி குடும்பம் உருவாகின்ற பொழுது எனக்கு ஒரு குழந்தை பிறந்தால், தசரதர் சொல்றார், அது யாரா இருக்கணுமா? நாராயணரினுடைய அம்சமாக இருக்க வேண்டும். நாராயணரே பிள்ளையாக வந்து பிறக்க வேண்டும் என்று தசரதர் ஆசைப்படுகின்றார். அதுபோல தினகரர், எனக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்தால் அது யாரா இருக்கணுமா? அன்னை மகாலட்சுமியே வந்து பிறக்க வேண்டும். அப்படி இரண்டு பேரும் தனக்கு பிள்ளைகளாக இறைவனே வந்து பிறக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். அதற்கு அடுத்தது நாம் இருவரும் சம்பந்தம் பேசி குடும்பமாக நம் பிள்ளைகளுக்கு திருமணம் செய்து வைத்து அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வர வேண்டும் என்று ஆசைப்படுகின்றார்கள். இன்னைக்கு நம்ம அப்படியே நினைக்கிறோமா? இறைவனே பிள்ளையா அடையணும்னு சொல்லி நினைக்கிறோமா? இன்னைக்கு இருக்க காலத்துல.